வாழ்க வளமுடன் நண்பர்களே. பணம் வரப்போகும் போது அது திடீரென வந்து விழாது. முதலில் பிரபஞ்சம் சில அறிகுறிகளை நமக்கு அனுப்பும். அந்த அடையாளங்களை கவனிக்கிறவர்கள்தான் வாழ்க்கையில் பெரிய பணக்காரராகிறார்கள். இன்றைய வீடியோவில் பணக்காரர் ஆகப்போவதற்கான 21 அறிகுறிகள். இவற்றை ஒவ்வொன்றாக விரிவாக பார்ப்போம். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். நீங்கள் பணக்காரர் ஆகப் போவதற்கான அறிகுறி 1. கை அரிப்பு, palm itching. ஆண்களுக்கு வலது கையிலும் பெண்களுக்கு இடது கையிலும் அரிப்பு ஏற்பட்டால் அது பணவரவின் அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இது உங்கள் உடலின் ஆற்றல் சுழற்சியை குறிக்கிறது. உதாரணமாக, நீங்கள் எதிர்பாராத விதமாக ஒரு போனஸ் தொகையை பெறலாம் அல்லது பல நாட்களாக வசூலாகாத பழைய கடன் திரும்பி வரலாம். அறிகுறி 2. வீட்டு வாசலில் பசு வருவது. காலையில் வீட்டு வாசலுக்கு பசு வருவது மகாலட்சுமியின் வருகையாக கருதப்படுகிறது. அந்த வீடு செல்வமும் செழிப்பும் நிறைந்ததாக மாறும். உதாரணமாக, காலையில் உங்கள் வீட்டின் முன் ஒரு பசு அமைதியாக நின்று கொண்டிருந்தால் அது உங்கள் குடும்பத்திற்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளம் என்று நம்பப்படுகிறது. அறிகுறி 3. வீட்டில் புறா குடியிருத்தல். புறா அமைதி, வளம் மற்றும் குடும்ப ஒற்றுமையின் சின்னமாக கருதப்படுகிறது. புறா தங்கும் வீடு செல்வமும் ஆனந்தமும் நிறைந்ததாக இருக்கும். உதாரணமாக, உங்கள் வீட்டின் பால்கனியில் ஒரு புறா கூடு கட்ட ஆரம்பித்தால் அது உங்கள் குடும்பத்தில் அமைதி மற்றும் செல்வம் பெருகும் என்பதற்கான அறிகுறி. அறிகுறி 4. வீட்டில் பூனை குடியிருத்தல். ஒரு பூனை தானாக வந்து உங்கள் வீட்டில் தங்கினால் அது நிலையான செல்வம் அமையும் அடையாளம். வெள்ளை அல்லது கருப்பு பூனை வந்தால் அது மிகவும் சுபமான சின்னம். உதாரணமாக, நீங்கள் செல்லமாக வளர்க்காத ஒரு பூனை உங்கள் வீட்டில் வந்து தங்கியோ அல்லது குட்டி போட்டோ தங்கிவிட்டால் அது நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. அறிகுறி 5. வீட்டில் பாம்பு தோன்றுதல். பாம்பு பழமையான நம்பிக்கைகளில் செல்வத்தின் காவலனாக கருதப்படுகிறது. வீட்டைச் சுற்றி பாம்பு தோன்றினால் அது பணவரவின் சக்தியை குறிக்கும். உதாரணமாக, ஒரு பாம்பு உங்கள் வீட்டின் அருகே உள்ள புதரில் அல்லது தோட்டத்தின் ஓரத்தில் தென்பட்டால் அது உங்களுக்கு நிதி ஆதாயம் வரப்போவதைக் குறிக்கும். அறிகுறி 6.
வீட்டில் கருந்தேனி நுழைவது. கருந்தேனீக்கள் வீட்டுக்குள் வந்தால் அது மகாலட்சுமியின் வருகையாக கருதப்படுகிறது. இது செல்வம் வந்து சேரும் ஒரு அடையாளம். உதாரணமாக, சில கருந்தேனீக்கள் உங்கள் வீட்டிற்குள் நுழைந்து சுற்றி வந்தால் உங்கள் வணிகத்தில் புதிய லாபகரமான ஒப்பந்தங்கள் வரலாம். அறிகுறி 7. வீட்டில் தாவரங்கள் தானாக வளர்தல். வீட்டின் அருகே மரம், கொடி, பூக்கள் போன்றவை தானாக வளரும்போது அது வளர்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வத்தின் சின்னமாகும். உதாரணமாக, உங்கள் வீட்டுத் தோட்டத்தில் நீங்கள் நடாத சில செடிகள் செழித்து வளர்ந்தால் அது உங்கள் பொருளாதார நிலை மேம்படும் என்பதற்கான அறிகுறி. அறிகுறி 8. துளசிச் செடி செழித்து வளர்தல். பச்சை மற்றும் ஆரோக்கியமான துளசிச் செடி இருக்கும் வீடு ஆனந்தம், செல்வம் மற்றும் வளம் அடையும் வீடாக கருதப்படுகிறது. உதாரணமாக, உங்கள் வீட்டில் உள்ள துளசிச் செடி வாடாமல் மிக பசுமையாக வளர்ந்தால் அது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்கும் என்பதைக் குறிக்கும். அறிகுறி 9. சங்கு சத்தம் கேட்பது. காலையில் எழுந்தவுடன் சங்கு சத்தம் கேட்பது ஒரு பெரிய சாதனை அல்லது நல்ல மாற்றம் வரப்போகும் அடையாளம். உதாரணமாக, நீங்கள் கோவில் அருகில் வசிக்கிறீர்கள் என்றால் அதிகாலை சங்கு ஒலி உங்கள் நாளின் தொடக்கத்தை நல்ல செய்திகளுடன் ஆரம்பிக்கும். அறிகுறி 10. பசி கேட்கும் உணவு எப்போதும் கிடைத்தல். எந்த சூழ்நிலையிலும் பசியால் வாடாமல் உணவு கிடைத்தால் அந்த வீட்டில் அன்னபூர்ணா நிறைந்திருப்பாள். அங்கு பணம் குறையாது. உதாரணமாக, எவ்வளவு செலவு செய்தாலும் உங்கள் வீட்டில் உணவுப் பொருட்கள் எப்போதும் குறையாமல் இருந்தால் அது பணப்பற்றாக்குறை ஏற்படாது என்பதைக் குறிக்கிறது. அறிகுறி 11. எதிர்பாராத பணம் கிடைத்தல். பழைய கடன் திரும்புதல், பரிசு கிடைத்தல், திடீர் லாபம் போன்றவை அனைத்தும் செல்வம் வரப்போகும் சின்னங்கள். உதாரணமாக, நீங்கள் நீண்ட காலமாக மறந்த ஒரு சிறிய தொகை உங்கள் வங்கிக் கணக்கில் எதிர்பாராத விதமாக வரவு வைக்கப்பட்டால் அது ஒரு நல்ல அறிகுறி. அறிகுறி 12. சிறு சிறு நாணயங்கள் கிடைப்பது. வீட்டின் வெளியே நாணயங்கள் கிடைப்பது அல்லது பாக்கெட்டிலிருந்து திடீரென பணம் விழுவது செல்வம் நெருங்குவதைக் குறிக்கும். உதாரணமாக, நீங்கள் சாலையில் நடந்து செல்லும்போது கீழே ஒரு நாணயம் கிடந்தால் அதை எடுத்துப் பாதுகாப்பது செல்வத்தை ஈர்க்கும் செயல் என்று நம்பப்படுகிறது. அறிகுறி 13. கையில் தங்க நிற ஒளி. சில நேரங்களில் சூரிய ஒளியில் கையில் தங்க நிற பிரகாசம் தெரிந்தால் அது பணகாந்த சக்தி அதிகரிப்பதைக் குறிக்கும். உதாரணமாக, ஒரு மாலை நேரத்தில் நீங்கள் வெளியே செல்லும்போது சூரிய ஒளி உங்கள் கையில் பட்டு தங்க நிறத்தில் ஜொலித்தால் அது நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதாகப் பொருள். அறிகுறி 14. கையில் வியர்வை அதிகரித்தல். கைகளில் வியர்வை அதிகமாக வருவது உடலுக்குள் பண ஆற்றல் அதிகரிப்பதைக் காட்டும். உதாரணமாக, சில நேரங்களில் நீங்கள் அதிகம் வேலை செய்யாத போதும் உங்கள் கைகள் வியர்த்தால் அது வரவிருக்கும் நிதி ஆதாயத்திற்கான அறிகுறி. அறிகுறி 15.
புதிய வாய்ப்புகள் தானாக வருதல். வேலை, வணிகம் அல்லது வருமான வழிகள் தானாக வந்து சேர ஆரம்பித்தால், அது பிரபஞ்சம் உங்களை முன்னேற்றிக் கொண்டு செல்கிறது என்று அர்த்தம். உதாரணமாக, நீங்கள் முயற்சி செய்யாமலேயே ஒரு புதிய வேலை வாய்ப்பு அல்லது ஒரு பெரிய வணிக ஒப்பந்தம் உங்களைத் தேடி வந்தால், அது ஒரு நல்ல அறிகுறி.
அறிகுறி 16. நல்ல நண்பர்கள் சேருதல். தவறானவர்கள் விலகி நல்லவர்கள் உங்கள் வாழ்க்கையில் சேர்ந்தால் அது வெற்றி, செல்வம் மற்றும் உயர்வுக்கான முன்னோட்டம். உதாரணமாக, உங்கள் வாழ்வில் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட நண்பர்கள் விலகி உங்களை ஊக்கப்படுத்தும் நேர்மறை எண்ணங்கள் கொண்ட புதிய நண்பர்கள் சேர்ந்தால் அது உங்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். அறிகுறி 17. யாராவது சுத்தம் செய்வதைப் பார்ப்பது. தொடர்ந்து 5 நாட்களுக்கு அதிகாலையில் யாராவது சுத்தம் செய்வதைப் பார்த்தால் அது கஷ்டங்கள் மறையும் அடையாளம். உதாரணமாக, நீங்கள் தினமும் காலையில் எழுந்து வெளியே பார்க்கும்போது உங்கள் அண்டை வீட்டாரோ அல்லது யாரோ தொடர்ந்து தங்கள் வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தால் அது உங்கள் கஷ்டங்கள் தீரும் என்பதைக் குறிக்கும். அறிகுறி 18. விளக்கு பிரகாசமாக எரிதல். வீட்டில் தீபம் எப்போதும் பிரகாசமாக எரிந்தால் அது அக்னி தேவியின் அருள், செல்வம் மற்றும் வளர்ச்சி தரும். உதாரணமாக, நீங்கள் ஏற்றும் தீபம் அணைந்து விடாமல் நீண்ட நேரம் பிரகாசமாக எரிந்தால் அது உங்கள் வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றலை மேம்படுத்தும். அறிகுறி 19. சந்தோஷ நிகழ்ச்சிகள் தானாக வருதல். வீட்டில் திருமணம், விழா அல்லது சந்தோஷ நிகழ்ச்சிகள் நடந்தால் அது செல்வம் வரப்போகும் சின்னம். உதாரணமாக, ஒரு குடும்ப விழாவுக்கு திட்டமிடாமலேயே உறவினர்கள் எதிர்பாராத விதமாக வந்து ஒன்று கூடி மகிழ்ந்தால் அது நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அறிகுறி 20. தன்னம்பிக்கை அதிகரித்தல். நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை வலுவாக வந்தால் அது பிரபஞ்சத்திற்கு சக்தி வாய்ந்த சிக்னல். செல்வம் உங்களை தேடி வரும். உதாரணமாக, ஒரு கடினமான சூழ்நிலையில் கூட நான் இதை சாதிப்பேன் என்ற உறுதியான எண்ணம் உங்களுக்குள் தோன்றினால் அது உங்கள் வெற்றிக்கான முதல் படி. அறிகுறி 21. வாழ்க்கையில் அமைதி நிலைநிறுத்தல். சண்டைகள் குறைந்து மன அமைதி அதிகரித்தால் அது செல்வம் தங்கும் வீட்டின் முக்கிய அடையாளம். உதாரணமாக, உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறைந்து அமைதியும் நல்லிணக்கமும் நிலவினால் அது உங்கள் குடும்பத்திற்கு செல்வம் மற்றும் செழிப்பு வரப்போவதைக் குறிக்கிறது.
நண்பர்களே, இந்த 21 அறிகுறிகளில் ஏதாவது உங்களிடம் இருக்கிறதா? இருந்தால் உங்களின் வாழ்க்கையில் பணவரவு அதிகரிக்கப் போகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், செல்வம் சேரும் போது அதை நல்ல காரியங்களுக்கும் பிறரின் நலனுக்கும் பயன்படுத்தினால்தான் அது நிலைத்திருக்கும். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் புத்தா சஸ்திரா வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். புத்தா சஸ்திரா என் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியா இருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது.
Stay positive.
Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.